Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா, சாமந்தி செடி, அதாவது செவந்தி செடின்னு சொல்லுவாங்களே, அந்த செடி வந்து ஒரு செடி தான் என்கிட்ட இருக்குது. இதை வந்து நிறையா எப்படி வளர்க்கணும் அதிலேருந்து அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். அதாவது நாலு டிப்ஸ் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணினா உங்கள் வீட்லேயும் நிறைய செடிகள் வந்து சாமந்தி செடிகள் உங்கள் டெரஸ் கார்டன்லேயோ இல்லை லேண்ட்லேயோ நிறைய செடிகளை வளர்க்கலாம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த செடி நீங்கள் பார்க்குறது என்கிட்ட வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸாகவே இருக்குது. இது வந்து டார்க் மெரூன் கலரு. இப்போ இதுக்கு வந்து மண் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து இப்போ சாமந்தி செடி வளர்க்குறதுக்கான சீசன் வந்து நவம்பர்லேருந்து வளர்க்கணும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. இப்போ பாருங்கள், ம மண் கலவையை பார்த்துக்கலாம். உதிரியான சாயில் தான் எடுத்துக்கிறேன். அதாவது செம்மண் மட்டுமே நீங்கள் எடுக்காதீங்க. செம்மண் வந்து இறுக்கமாக இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். என்னென்னா கார்டன் சாயில் எடுத்திருக்கேன். அதோட கவ்வோட மேன்யூர் தான் எடுத்திருக்கேன். கவ் மேன்யூருன்றது மாட்டு தொ தொழு உரம் தான். கொஞ்சம் மணல் எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த நார்மலாக வந்து இந்த சாயில் வந்து அதுலேயும் கொஞ்சம் மணல் இருக்குது. இப்போ கொஞ்சம் என்கிட்ட இருந்த மணலையும் கொஞ்சம் கோகோ கோகோ பீட்டும் கலந்துக்கிறேன். இப்போ வர சீசன் வந்து சம்மர் சீசன் இருக்குது இல்லையா, அதனால் கோகோ பீட்டும் கலந்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதால மண் ஈரமாகறதால செடி காயாது. அது வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து அந்த சேவ் ஆக வச்சுக்கும். அதுக்கு அதனால் கொஞ்சம் கோகோ பீட் கலந்துக்கணும். இது வந்து நான் ரெண்டு செடி நான் வாங்கியிருக்கேன். இந்த கலர் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் ரெண்டு கலர் வாங்கியிருக்கேன். அதாவது இது cream colour, white with yellow colour இருக்கும். இது வந்து பியூர் எல்லோ கலரு. ரெண்டுமே நல்ல கலரு. ஒன்று வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்குன்னு வாங்கியிருக்கேன். இது ஹைப்ரிட் செடி தான் இது. அதனால் வேர் நீங்கள் வாங்க வாங்கும்போது இந்த மாதிரி வேர் வந்து கவர்லேருந்து ஹோல்ஸ்லேருந்து வெளியே வரா மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாவே இது வேர் பிடிச்சி வளரும். இது மண் பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து சாயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வேர் வந்து நல்லா சைடில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நார்மலாக வந்து சாமந்தி செடிக்கு வந்து வேர் ரொம்ப டீப்பாக உள்ளே போகாது, மண்ணுக்குள்ளே போகாது, மேலோட்டமாக தான் படரும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த மண் கலவை வந்து நல்ல ஒரு உதிரியாகவும் இறுக்கமாக இல்லாமல் அந்த மாதிரி ஒரு நம்ம ரெடி பண்ணிக்கணும். வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் கூட கொஞ்சம் கலந்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி சின்ன பாட்டு முதல்ல நான் முதல்ல பெரிய பாட்டில் வைக்காமல் சின்ன பாட்டில் தான் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கவர்லேருந்து பிரித்த உடனே அதனுடைய மண் வந்து ரொம்ப ஒரு மாதிரி தண்ணி ஊற்றி தான் நம்ம எடுப்போம். அப்போ பார்த்திங்கன்னா எப்படி க்ளே மாதிரி இருக்குது, குழ குழ குழன்னு இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதுதான் வெறும் செம்மண். இது வந்து பதியம் போடும்போது அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எரு அதில் கலப்பாங்க, மற்றபடி எல்லாமே செம்மண் தான் இருக்கும் நைன்ட்டி பர்சன்ட்டு. அதை நம்ம எடுத்துகிட்டு முக்கிய முக்கால்வாசி வந்து அந்த செம்மண்ணை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வைக்கணும். ஏன்னா நம்ம சாயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம், நிறைய கம்போஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கு இல்லையா. இம்பார்ட்டன்ட் முக்கியமாக நான் நான் நாலு டிப்ஸ் சொன்னேன் இல்லையா. கலெக்ட் பண்ணும்போது நம்ம செடியை வந்து கார்டன் செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பேபி பிளான்ட் வந்து அந்த செடியில் இருக்குதா பார்த்து வாங்குங்க. நான் சொல்கிறேன் அது என்னுடைய அட்வான்டேஜ் நம்மளுக்கு என்னன்றது. அந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் கீழே இருக்கும்போது பார்த்து எடுத்துக்கணும். ஒரு செடியை நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி லூஸான சாயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு முக்கால்வாசி மண் அதுலேருந்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த செடி வந்து நம்ம லைஃப் நிறையா வரும். எடுத்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண மண்ணுங்களை வந்து இதில் கொட்டிக்கணும். இது நிறைய போடுறதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம த இப்போ உதிரியான மண் இல்லையா, தண்ணி ஊற்றின உடனே நல்லா இறங்கிடும். முக்கால் அளவுக்கு நம்மளுக்கு அந்த செடி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு செடி வந்து நான் அதில் இருந்தது எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று நல்லாவே வேர் இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அது ரெண்டுத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தாங்க இது ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம இப்போ செடியை வந்து கார்டன்லேருந்து ச நர்சரிலேருந்து செலக்ட் பண்ணும்போது கீழே செடிங்கள் இருக்குதா அந்த மாதிரி பார்த்து வாங்க. வேரும் வந்து அந்த ஹோல்ஸ் வந்து வெளியே வரா மாதிரி இருக்கணும். அதுதான் நல்ல மெச்சூரான ஒரு பிளான்ட்டு. ஃபஸ்ட்டு டிப்பு இப்போ சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ப பாட்டிங் பண்ண இந்த செடிகளை வந்து நம்ம வந்து இப்போ சம்மர் ஆரம்பிக்குது, அதை எடுத்துமே சன் டேரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. நான் எங்கே வச்சுருக்கிறேன்றதை காமிக்கிறேன். இப்போ எடுத்த அந்த சின்ன செடிகளை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டில் நான் வந்து இந்த மண்ணில் மண்ணில் போட்டு நான் வைக்க போகிறேன். இது மாதிரி பெரிய ஹோல்ஸில் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஊற்றுற தண்ணி எல்லாமே கொஞ்சம் கூட செடிக்கு இல்லாமல் எல்லாமே வெளியில் போயிடும். அதனால இந்த பெரிய பெரிய ஸ்டோன் வந்து அதில் போட்டுக்கிறேன் அந்த ஹோல்ஸ் மூடுறதுக்கு. இந்த மண்ணை நான் இதில் போட்டு நிரப்பி வச்சுட்டு இந்த செடிகளையும் அதில் நான் நட்டு வைக்கிறேன். இவ்வளோ சின்ன செடி வருமானு கேட்குறீங்க. சாமந்தி பொறுத்து மட்டும் சாமந்தி, இந்த கனகாமரம் ஒன்று ரெண்டு மூணு செடிகளாக இருக்குது. சின்ன ஒரு ஸ்டெம்மு வச்சாலே ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து டைரக்ட் சன்லை வை சன்லைட்டில் வைக்கக்கூடாது. இது பாட்டிங் பண்ணிவிட்டு செமி ஷேடில் எடுத்து போய் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ சின்ன செடி, இந்த செடி தான் நட்டு வைக்கிறேன். இது வளர்ந்ததுக்கப்புறமும் நான் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன். குட்டி குட்டி செடிகளை வச்சு தான் இது மாதிரி நிறைய செடிகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாங்க. சாமந்தி மட்டும் ஒரு ஒரு சின்ன செடி இருந்தால் போதும், அது நிறைய அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அதுவும் வந்து உங்களுக்கு மண் தான் முக்கியங்க. மண் நல்லா மண் கலவை நல்லா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் ஏகப்பட்ட செ பூச்செடிகள் வரும். ப பாட்டிங் பண்ணியாச்சு, தண்ணியும் ஊற்றிட்டேன். எடுத்து நான் வந்து என்னுடைய மாடிப்படி இது மாடிப்படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நான் வைக்க போகிறேன். படிக்கட்டில் தான் வைக்க போகிறேன். இப்போ வர சீசனில் வந்து சம்மர் ஆரம்பிச்சிச்சு, டேரக்ட் சன்லைட்லேயோ டெரஸில் வைக்க வேண்டாம். பாருங்கள் எப்படி வச்சுட்டேன். இது வந்து பாட்டிங் பண்ணி ஃபோர்த்து டேங்க இது. பாருங்கள் செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. வச்சுருந்த அது செடியில் இருந்த ப அந்த பட்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிச்சு. டார்க் எல்லோ, ரொம்ப அழகான கலரு. இப்போ அந்த சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த சாமந்திக்கு மட்டும் அதிகமான தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி வந்து அது இருக்கு போனதுக்கு அப்புறமா மண் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா செக் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து தண்ணி நெக்ஸ்ட் கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது. தண்ணி இல்லைன்னா கூட மண் வந்து உதிரியாக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த வேர் அழுகல்லாம் இருக்காது. ரொம்ப வந்து சொத சொதன்னு இருக்கும்போது தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்ததுன்னா வேர் அழு புதுச்செடியாக இருந்தால் கூட வேர் அழுகிடும், செடி வந்து அது வந்து சர்வே ஆகாது. இப்போ பாருங்கள் அந்த குட்டி குட்டி செடி இருந்தது இல்லையா, அந்த நாலு நாளில் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் வளர்ந்துருக்கும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்படி தாங்க நம்ம செடி ஒன்று வாங்கும்போதே கீழே வந்து அந்த பேபி பிளான்ட் இருக்குதா பார்த்து வாங்கணும். இப்போ வந்து என்கிட்ட என்கிட்ட ஏற்கனவே இருந்த செடி தான் இது, பழைய செடி. இது வந்து நான் ஒன் மந்த்துக்கு முன்னாடி இதை ஏற்கனவே பழைய வீடியோவில் போ காமிச்சிருக்கேன். சின்னதாக தான் ஒரு ஸ்டெம் எடுத்து நட்டு வச்சேன். இப்போ பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு செடி வந்துருச்சு. அது வந்து பர்த்டே வந்துருச்சு. இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதுவும் வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சுண்டு விரல் சைஸை விட சின்னதாக தான் நான் எடுத்து நான் நட்டு வச்சேன். வீடியோவிலையும் காமிச்சிருக்கேன். என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ வேர் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லாவே வேர் பிடிச்சி வளர்ந்து அதோட கீழேயும் ஒரு சின்ன குட்டி செடியும் அது பேபி பிளான்ட்டும் வந்துச்சுங்க. இது ரெண்டாவது மெத்தடு. ஃபஸ்ட்டு வந்து செடியை வந்து நர்சரியிலேருந்து வாங்கும்போது அது பேபி பிளான்ட் இருக்குதா பார்த்து வாங்கணும். பாருங்கள், அது இதுவே குட்டி பிளான்ட்டு, அந்த வேர்லேருந்து இன்னொரு குட்டி ஒரு பிளான்ட் வந்துட்டு பாருங்கள். இது செகண்ட் மெத்தட். இந்த மாதிரி கட்டிங்ஸ் எடுத்து வச்சு ஒரு ஒரு பத்து நாள், அதாவது ரெண்டு வாரத்துலேயே ஒரு வாரத்துலேயே வளர்ந்துரும். இப்போ பேபி பிளான்ட்டு செகண்ட் வீக்லேயே வந்துடுச்சு. இது மூணாவது மெத்தட் என்னென்னா, இப்போ ஒரு செடி தொட்டி நிறைய ஒரு செடி இருக்குதுன்னா அந்த செடி வந்து அப்படியே படர்ந்து பட படர வச்சு படுக்க வச்சு பதியம் போட்டோம்னா பாருங்கள், இதுவும் படுக்க வச்சு பதியம் போட்டால் அதுலேருந்து ஒரு செடிங்க வருது. மூணாவது மெத்தடு. செடியிலிருந்தே இன்னொரு பக்கத்து கிளைகளை எடுத்து பதியம் போட்டு நம்ம செடி வளர்க்கலாம். அது மூணாவது மெத்தட். பாருங்கள் எவ்வளோ பூ பூக்குது. இதுக்கு உரங்களும் நான் சொல்கிறேங்க, என்னென்ன உரங்கள் தரேன்னு சொல்கிறத நான் தரேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த செ எப்படி எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு விரல் சைஸ் தான் நான் வந்து ஒரு அந்த செடி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, குட்டி செடி. அதுலேருந்து ரெண்டு பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு பிரான்ச்சஸ் வந்து வளர்ந்து அது முனையை கிள்ளி விட்டுட்டோம்னா அது நாலு பிரான்ச்சஸ் ஆகும். இப்போ இந்த மண் வந்து ரொம்ப ஒரு மாதிரி உதிரியாகவும் ஈரமாகவும் இருக்குது. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி இடத்துல வச்சின்னா இந்த செடி வந்து மறுபடியும் வேர் பிடிச்சி வளர்ந்துடும். இப்போ வீடியோக்காக அந்த எவ்வளோ தூரம் இது வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் ஏற்கனவே நான் அந்த கிளையை எடுத்து நட்டு வச்ச அந்த செடியை எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வேரும் நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க உதிரியாக இருக்குது. இது வந்து கம்போஸ்ட் ஃபுல்லாகவே கம்போஸ்ட் இருந்த டப்பு தான் இது. மக்கி அந்த மண்ணாகவே மாறி இருக்குது. அதில் வச்சு தான் டக்குன்னு பாருங்கள் எவ்வளோ அழகாக வேர் பிடிச்சி வந்தது. இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தடு உங்களுக்கு காமிச்சிட்டு செடி செடியை வளைச்சி போட்டு உங்களுக்கு பதியம் போடணும். இப்போ நாலாவது டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு செடியை தான் இந்த பாட்டில் வச்சேன். இப்போ வந்து ஒரு மூணு செடிக்கிட்ட வந்துருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய செடிகள் வரதுக்கு ரீசன்னா மண். அந்த சாயில் நல்லா இருந்துச்சுன்னா, லூஸான சாயில், ஏர் சர்க்குலேஷன் வந்துச்சுன்னா அந்த அந்த வேர் வந்து அப்படியே மேலோட்டமாக பரவக்கூடிய அந்த வேர் வந்து நிறைய வந்து செடிகளை உருவாக்குது. தான் நாலாவது டிப்ஸ். இந்த நாலு டிப்ஸை வச்சு ஈஸியாக உங்கள் வீட்டில் நிறைய சாமந்தி செடிகள் வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.